வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஒட்டுமொத்த திமுகவையும் கதற விடுற மாதிரி தமிழக பாஜகவுடைய மகளிர் அணியினர் களத்துல குதிச்சிருக்காங்க, ஆக்ஷன்ல குதிச்சிருக்காங்க. என்ன பின்னணி தெரியுமா? அண்ணாமலை இரண்டு போராட்டங்களை அறிவிச்சிருக்காரு. முதல் போராட்டம், ஒவ்வொரு டாஸ்மாக் கடையிலையும் ஃப்ரேம் போட்ட முதல்வர் ஸ்டாலினுடைய போட்டோ மாட்டப்படும், எங்களுடைய மகளிர் அணியினர் முதலமைச்சருடைய போட்டோவை மாட்டுவாங்க டாஸ்மாக் கடையில அப்படின்னு முதல் அறிவிப்பை வெளியிட்டாரு. ரெண்டாவது அறிவிப்பு, ஒவ்வொரு மதுபான கடைகளையும் அந்த ஷட்டரை வந்து இழுத்து மூடி பூட்டு போட்டு பூட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு அறிவிப்பை வெளியிட்டாரு. தேதி குறிப்பிட மாட்டோம், டக்கு டக்குன்னு திடீர் திடீர்னு நடக்கும் தமிழ்நாடு முழுவதும், எப்படி நீங்க தடுக்கிறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. சொன்னபடியே பாஜகவுடைய மகளிர் அணி களத்துல குதிச்சிருக்காங்க. பரவலாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மதுபான கடைகளுக்குள்ள போய் அந்த மதுபான கடைகளுடைய வாசல்ல முதலமைச்சருடைய புகைப்படத்தை மாட்டியிருக்காங்க. ஒரு பக்கத்து போஸ்டர் ஓட்டுறாங்க, இன்னொரு பக்கத்து ஃப்ரேம் போட்ட முதல்வருடைய போட்டோ இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து மாட்டியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி இப்ப வெளிவந்திருக்கு. அந்த புகைப்படங்களும் ரொம்ப வைரலா ஷேர் ஆகுது. இது தொடர்பாக சில இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த மதுபான விற்பனையாளர் இருக்காருல்ல, டாஸ்மாக் கடையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில நான்கு பாஜகவினர் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் பார்க்க முடியுது. அந்த போட்டோ அந்த போஸ்டர்ல எல்லாம் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு தெரியுமா? இது அப்பா கடை அப்படிங்கிற வாசகம் எழுதப்பட்டிருக்கு. தமிழக மக்களை போதையின் பாதையில் செல்ல விடாதீர்கள் முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு சில வாசகங்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் பாஜக மகளிர் அணியுடைய இந்த புரொட்டஸ்ட் திமுகவை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணிருக்கு அப்படிங்கிறது லேட்டஸ்டா வந்த தகவல். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ரெண்டாவது டாபிக், இடி டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை ரைடு விட்டாங்கல்ல, மூன்று நாட்கள் தொடர்ந்து சோதனை நடந்துச்சு. இந்த சோதனையுடைய முடிவுல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு இடி அறிக்கை வந்து வெளியிட்டாங்க. ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கைப்பற்றி இருக்கோம் அப்படின்னு இடி சொன்னாங்க. செந்தில் பாலாஜி என்ன சொன்னார் தெரியுமா? மடியில கனம் இருந்தா தான் வழியில பயம் இருக்கும், ஆதாரமற்ற குற்றச்சாட்டை இடி வந்து சொல்லியிருக்காங்க, அதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம் அப்படின்னு செந்தில் பாலாஜி குறிப்பிட்டிருந்தாரு. அண்ணாமலை டே ஒன்ல இருந்து எப்ப இடி உடைய அறிக்கை வெளிவந்துச்சோ அப்பையிலிருந்தே பல இடங்கள்ல போராட்டத்தை நடத்திட்டு இருக்காரு அண்ணாமலை அவர்கள், தமிழக பாஜக. இப்ப தமிழக அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னா கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசாங்கம் கேஸ் போட்டிருக்காங்க. எதுக்காக தெரியுமா? இடி உடைய இந்த விசாரணைக்கு தடை விதிக்கணும். அது மட்டும் இல்லாம டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தை ரைடு பண்ணி சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கை கைப்பற்றி இருக்காங்களே, இது சட்ட விரோதம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் அறிவிக்கணும் அப்படின்னு இப்ப தமிழக அரசாங்கம் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. பாஜக திமுகவை பார்த்து என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்களே, இடி உடைய அந்த விசாரணையை சந்திக்க வேண்டியதானே, எதுக்காக விசாரணைக்கு பயந்து இந்த விசாரணைக்கு தடை வேணும் அப்படின்னு கோர்ட் அப்ரோச் பண்ணிருக்கீங்க அப்படின்னு பாஜக கிடுக்குப்பிடி கேள்வி கேட்கறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தெலுங்கானால காங்கிரஸ் உடைய ஆட்சி வந்து நடக்குது. இப்ப தெலுங்கானா கவர்மெண்ட் மீது அங்கே எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக, பாரதிய ராஷ்டிர சமிதி அடுக்கடுக்காக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. எழுபத்தி ரெண்டாவது உலக அழகி போட்டி இருக்குல்ல, அதை தெலுங்கானால நடத்த தெலுங்கானா கவர்மெண்ட் முடிவெடுத்திருக்காங்க.
உலக அழகி போட்டி எழுபத்தி ரெண்டாவது அந்த காம்படிஷன் தெலுங்கானாவில் வந்து நடக்க போகுது. இதை நடத்துவதற்கு இருநூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்ய தெலுங்கானா கவர்மெண்ட் முடிவில் இருப்பதாக தகவல் வெளிவந்திருக்கு. இப்போ எதிர்கட்சிகள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, தெலுங்கானா கவர்மெண்டுடைய ரெவன்யூ டெபிசிட் எவ்வளோ தெரியுமா? வருவாய் பற்றாக்குறை இந்த வருடம் எழுபத்தி ஓராயிரம் கோடி ரூபா. நீங்கள் என்ன சர்ப்ளஸ் பட்ஜெட்டாக போட்டுக்கிறீங்க? டெபிசிட் பட்ஜெட் வந்து போட்டுக்கிறீங்க. ஆல்ரெடியே எழுபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் வருவாய் பற்றாக்குறை இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அழகி போட்டியெல்லாம் அவசியம் தானா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கரூர் எம்பி ஜோதிமணி இருக்காங்கல்ல, அவங்க பாராளுமன்றத்தில் மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, என்சிஆர்பி டேட்டா இருக்குல்ல, அந்த என்சிஆர்பி ரிப்போர்ட்ல தற்கொலைகள் பற்றிய அந்த டேட்டாலாம் ப்ராப்பராக இல்லை. என்சிஆர்பியில் என்ன சொல்லுவாங்க? ஒரு மாநிலத்தில் எவ்வளோ கிரைம் வந்து நடந்திருக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எவ்வளோ நடந்திருக்கு, இது மாதிரி ஒரு டேட்டா இருக்கும். என்சிஆர்பி ரிப்போர்ட்ல டேட்டாஸ் எல்லாம் ப்ராப்பராக இல்லை அப்படின்னு ஜோதிமணி அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க பார்லிமெண்ட்ல. உடனே சென்ட்ரல் மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் என்ன பதிலடி கொடுத்திருக்காரு தெரியுமா? இந்த என்சிஆர்பி டேட்டாவே எதை பேஸ் பண்ணி செய்யப்படுது தெரியுமா? ஒவ்வொரு மாநில அரசாங்கங்கள் கொடுக்கக்கூடிய இன்புட்டு, அவங்க கொடுக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் தான், அவங்க கொடுக்கக்கூடிய அந்த டேட்டாஸுடைய ரிஃப்ளெக்ஷன் தான் என்சிஆர்பி ரிப்போர்ட்டு. முதல்ல என்சிஆர்பியில் டேட்டா ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்னா உங்கள் கவர்மெண்ட்டு ப்ராப்பரான ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கணும். முதல்ல அங்கே போயிட்டு அதை பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்திலேயே ஜோதிமணி அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு சென்ட்ரல் மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள். இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.